எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலங்களில் தேவ பிள்ளைகளாகிய நம்மை குறித்து சிந்திக்கும் பொழுது சற்று ஆச்சரியமாகவும் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நாம் எல்லோரும் கர்த்தரை ஆராதிப்பதற்கு வாஞ்சையோடு குடும்பமாய் புறப்பட்டு ஆலயத்துக்கு வருகிறோம், ஆராதனைகளிலே கலந்து கொள்கிறோம், அமைதலாக தேவனுடைய வார்த்தை கேட்கிறோம், தேவனுக்கென்று உற்சாகமாய் கொடுக்கிறோம். இதில் எதுவுமே குறை சொல்லவே முடியாது. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எதிர்பார்த்த காரியம் நடக்கவில்லை, நமக்கு விரோதமாய் சில மனிதர்கள் எழும்புகிறார்கள், நமது வருமானத்தில் சில தடைகள் வருகிறது, அல்லது குடும்பங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் வருகிறது. இப்படிப்பட்ட சில போராட்டத்தின் காலத்திற்குள் வரும் பொழுது நாம் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று விளங்க பண்ணுகிறோமா என்பதை கவனித்து பார்த்தால், அதுவரைக்கு அன்பாக அமைதலாக எல்லோரிடத்திலும் நட்பாக பழகக்கூடிய நாம் அப்பொழுதுதான் நமக்குள் மறைந்திருக்கிற ஒரு சுபாவத்தை வெளிப்படுத்துகிறோம். கோபம், எரிச்சல், கசப்பு, வைராக்கியம். யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட சுபாவங்கள் இந்த நாட்களில் வாழுகிற தேவ பிள்ளைகளுக்கு பாவமாகவே தெரியவில்லை. அது நிமித்தமாக நம்மை பகைக்கிறவர்களை பகைக்கிறோம், நம்மை வெறுக்கிறவர்களை வெறுக்கிறோம், நம்மை குற்றப்படுத்துகிறவர்கள் மீது கோபப்படுகிறோம். நாம் நம்முடைய நீதியை விளங்க பண்ணாமல், நானும் ஒரு சாதாரண மனிதன்தான், நானும் உலகத்தான் என்று விளங்க பண்ணுகிறோம். யோசித்து பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் அன்பும் அமைதலும் உள்ள ஜீவியம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்க வேண்டும். அதைத்தான் வேதம் அழகாய் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறார், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அப்படியானால் நான் தேவனுடைய பிள்ளை, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற நமக்குள் இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற சாந்த குணம் இருக்க வேண்டும். இன்றைக்கு உங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, நீங்கள் சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? உங்களுக்குள்ள அமைதலுள்ள ஜீவியம் காணப்படுகிறதா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்கள்ல ஒரு ஃபெல்லோஷிப்ல இருந்த ரெண்டு நண்பர்களுக்குள்ள ஒரு சின்ன புரிந்து கொள்ளுதலில் ஏற்பட்ட தவறு.
ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுகிறதில் ஏற்பட்ட குறைபாடு நிமித்தமாக அவர்களுக்குள் சில கசப்பு, வைராக்கியம் வந்து ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து விட்டார்கள். சரி, ஒருவரை விட்டு ஒருவர் பிரிவது தவறல்ல. பிரிந்த பிறகு ஒருவரை குறித்து இன்னொருவர் பாருங்கள் தூற்றிக்கொண்டே திரிகிறார். சேர்ந்திருக்கும் பொழுது இவனுக்கு ஆகாது, இவனைப் போல நல்லவன் யார், இவனைப் போல வல்லவன் யார் என்று சொன்னவர் பிரிந்து சென்ற பிறகு பாருங்கள், அதுவரைக்கும் இல்லாத எல்லா சேற்றையும் வாரி அவர் மீது இறைக்கிறவராயிருக்கு. இது எதை காண்பிக்கிறது என்றால், அவருக்குள் இருக்கிற துர்க்குணம், பொறாமை, கசப்பு, எரிச்சல். அப்படியானால் நாம் எப்படி நம்மை தேவனுடைய பிள்ளை என்று விளங்க பண்ண முடியும்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்க. செவுட்டுல அடிக்கிறான், காரி துப்புறான், தலையில முள்முடியை வச்சு அழுத்துறான். உன்னை அடிச்சது யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறான், பரியாசம் பண்றான். ஆனால் அவர் மறு பேச்சு பேசாமல் அமைதலா இருந்தார். உண்மையாகவே நீங்கள் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் என்று சொன்னால், உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பும் பொழுது, உங்களை காரணமில்லாமல் குற்றம் சாட்டும் பொழுது, நீங்கள் அமைதலாய் சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது அர்த்தம். தயவு செய்து சாந்த குணம் உள்ளவர்களாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்கள். சாந்த குணத்தை நாடுங்கள். சாந்த குணம் உங்களுக்குள் இல்லை என்றால் அதற்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவருக்கு சாட்சியாக சாந்த குணம் உள்ளவர்களாய் வாழ பிரயாசப்படுங்கள். நீங்கள் பாக்கியவான்களாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களுக்குள்ளே நாங்கள் அநேக காரியங்களில் தவறுகிறோம். அதில் ஒன்று, நீர் விரும்புகிற சாந்த குணம் எங்களிடத்தில் இல்லாமல் போவதுதான். தகப்பனே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆவிக்குரிய ஜீவியத்துல கர்த்தருடைய வேதம் சொல்லுகிற சாந்த குணம் எங்களுக்கு அலங்கரிப்பாய் இருக்கும்படி நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. இதுவரைக்கும் யாருக்குள்ளெல்லாம் சாந்த குணம் இல்லையோ அவர்களுக்குள்ளெல்லாம் நீர் சாந்த குணத்தை கட்டளையிடும்படி இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.